வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 23ஆம் திகதி டிசம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்துச் செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். முல்லைத்தீவு மாவட்டத்தின் கருதுரைப்பற்று பிரதேச சபையின் அதிகாரம் தேசிய மக்கள் சக்தி வசமாகியுள்ளது. புதிய தவிசாளர் தெரிவு நடைபெற்ற நிலையில் 14 மேலதிக வாக்குகளை பெற்று தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் இமக்குலேட்டுவா புஷ்பநாதன் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அதற்கு அமைய கருதுரைப்பற்று பிரதேச சபையின் அதிகாரம் தேசிய மக்கள் சக்தி வசமாகியுள்ளது. நேற்றைய தினம் நடைபெற்ற இரகசிய வாக்கெடுப்பின் பிரகாரம் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் புஷ்பானந்தன் புதிய தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டதாக வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் எஸ் தர்சன் உத்தியோகபூர்வமாக அறிவித்தார். 2025ஆம் ஆண்டு நடுப்பகுதியில் நடைபெற்ற உள்ளூராட்சி தேர்தலை தொடர்ந்து இலங்கை தமிழரசு கட்சியின் சின்னராசா லோகேஸ்வரன் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். எனினும் உட்கட்சி நடவடிக்கை காரணமாக அவர் கடந்த நவம்பர் 25ஆம் தேதி தனது பதவியிலிருந்து விலகியிருந்தார். அதனைத் தொடர்ந்து உப தவிசாளர் ஜோகேஸ்வரன் அனோஜன் தலைமையில் சபையின் செயல்பாடுகள் தற்காலிகமாக முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் நேற்றைய தினம் புதிய தவிசாளர் தெரிவு இடம்பெற்றுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை பதிலீடு செய்யும் வகையில் அரசாங்கத்தினால் புதிதாக வெளியிடப்பட்டிருக்கும் வரைவில் முன்னைய திருத்த சட்ட மூலங்களை விடவும் மிகவும் மோசமான விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன என சுட்டிக்காட்டிய இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை முற்றாக நீக்குவதை விடுத்து அதனை பதிலீடு செய்வதற்கான அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை முற்றாக எதிர்க்கவிருக்கின்றன எனவும் தெரிவித்தார். தற்போது நடைமுறையில் உள்ள 1979ஆம் ஆண்டின் 48ஆம் இலக்க பயங்கரவாத தடுப்பு சட்டத்துக்கு பதிலாக பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் சட்டம் எனும் சட்டத்தை கொண்டு வருவதற்கு அவசியமான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதனை இலக்காக கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சட்ட வரைவு நீதி அமைச்சின் உத்தியோகபூர்வ இணையதள பக்கத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடை சட்டம் முற்றாக நீக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தியும் அந்த சட்டம் குறித்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டும் நோக்கிலும் கடந்த காலங்களில் நாடு முழுவதிலும் கையெழுத்து போராட்டத்தை முன்னின்று நடத்திய ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் பயங்கரவாத தடுப்புச் சட்டம் மற்றும் அதனை பதிலீடு செய்யும் வகையில் முன்னர் முன்மொழியப்பட்ட பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் என்பவற்றின் உள்ளடக்கங்களை விடவும் மோசமான விடயங்கள் இந்த புதிய வரைவில் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன என சுட்டிக்காட்டினார். தேசிய மக்கள் சக்தி எதிரணியாக இருந்த வேளையில் பயங்கரவாத தடுப்புச் சட்டம் முற்றாக நீக்கப்படும் அதேவேளை பயங்கரவாதத்தை ஒழிப்பதற்கு பிரத்யோக சட்டம் ஒன்று தேவையில்லை என்ற நிலைப்பாட்டிலேயே இருந்தது. அதனை சுட்டிக்காட்டிய சுமந்திரன், தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் பயங்கரவாத தடுப்புச் சட்டம் முற்றாக நீக்கப்படும் என்று கூறப்பட்டிருக்கின்றதே தவிர பிறிதொரு சட்டத்தினூடாக அச்சட்டம் பதிலீடு செய்யப்படும் என கூறப்படவில்லை என்றும் குறிப்பிட்டார். இவ்வாறான பின்னணியில் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை பதிலீடு செய்யும் வகையில் புதிதாக பிறிதொரு சட்டத்தை கொண்டு வருவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும், ஆகவே அந்த சட்டத்தை பதிலீடு செய்வதற்கான நடவடிக்கைகளை முற்றாக எதிர்ப்போம் என்றும் சுமந்திரன் தெரிவித்தார். அது மாத்திரமின்றி நீதி அமைச்சினால் வெளியிடப்பட்டிருக்கும் புதிய வரைவில் உள்ளடக்கங்கள் மிக மோசமானவையாக இருப்பதாகவும் அவை பற்றி விரிவாக ஆராய்ந்து தமது கரிசனைகளை வெகு விரைவில் அமைச்சுக்கு அனுப்பி வைக்க இருப்பதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். வங்காள விரிகுடாவில் எதிர்வரும் 28ஆம் திகதி புதிய காற்று சுழற்சியொன்று உருவாக வாய்ப்பு உள்ளது. இதனால் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மழை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது என்று யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளரும் காலநிலை அவதானிப்பாளருமான பேராசிரியர் நாவண்ணா பிரதீப்ராயா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள காலநிலை அவதானிப்பு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்கு திசையில் உருவாகிய காற்றழுத்த சுழற்சி தற்பொழுது மாலத்தீவுக்கு அருகாக நிலை கொண்டுள்ளது. இதனால் கிழக்கு, ஊவா, சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களுக்கு கிடைத்து வரும் மழை இன்று முதல் படிப்படியாக குறைவடைய வாய்ப்பு உள்ளது. எதிர்வரும் 28ஆம் திகதி வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்கே புதிய காற்று சுழற்சி ஒன்று உருவாக வாய்ப்பு உள்ளது. இதன் காரணமாக மீண்டும் எதிர்வரும் 28ஆம் திகதி முதல் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மழை கிடைக்க தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த மழை எதிர்வரும் ஜனவரி 7ஆம் திகதி வரை தொடர வாய்ப்பு உள்ளது. ஆனாலும் இடையே ஒரு சில நாட்கள் மழையற்ற நாட்களாகவும் அமையும். இதேவேளை எதிர்வரும் 31ஆம் திகதி முதல் மத்திய, ஊவா, வடமத்திய, தெற்கு சப்ரகமுவ மாகாணங்களுக்கு மழை கிடைக்க தொடங்கும். இந்த பிரதேசங்களுக்கு மழை எதிர்வரும் ஜனவரி 7ஆம் திகதி வரை கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மீண்டும் எதிர்வரும் ஜனவரி 10 முதல் 13ஆம் திகதி வரை வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளுக்கு பரவலாக மழை கிடைக்க வாய்ப்பு உள்ளது. எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தின் பெரும்பாலான நாட்கள் மழை நாட்களாகவே அமையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நிலவும் குளிரான காலநிலை எதிர்வரும் 26ஆம் திகதி முதல் குறைவடைய சாத்தியம் உள்ளது. விவசாயிகள் இந்த நாட்களை கருத்தில் கொண்டு விவசாய நடவடிக்கைகளை முன்னெடுப்பது சிறந்தது என்று குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாடசாலை நேரத்தை மாற்றுவது தொடர்பில் ஜனவரி மாதம் 5ஆம் திகதிக்கு முன்னர் உரிய தீர்வு வழங்கப்படாவிட்டால் தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபட நேரிடும் என ஆசிரியர் தொழிற்சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளன. இதனை முன்னிட்டு ஆசிரியர் தொழிற்சங்கங்களுக்கும் பிரதமருக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று கல்வி அமைச்சில் நேற்றைய தினம் நடைபெற்றுள்ளது. கல்வி சீர்திருத்தங்களின் ஒரு பகுதியாக பாடசாலை நேரத்தை மாற்றும் முன்மொழிவு தொடர்பிலேயே இந்த சந்திப்பு இடம்பெற்றதாக ஆசிரியர் தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளன. டிசம்பர் 12ஆம் தேதி தொழிற்சங்க போராட்ட நடவடிக்கையில் ஈடுபட தீர்மானிக்கப்பட்டிருந்த போதிலும் அந்த நடவடிக்கை பின்னர் கைவிடப்பட்டதாகவும் தொழிற்சங்க பிரதிகள் சுட்டிக்காட்டின. நேற்றைய சந்திப்பின் போது பிரதமர் ஆசிரியர் தொழிற்சங்கங்களின் கருத்துக்களுக்கு ஓரளவு கவனம் செலுத்தியதாகவும் முன்வைக்கப்பட்ட விடயங்களை பரிசீலிப்பதாக உறுதியளித்ததாகவும் ஆசிரியர் தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளன. 2025ஆம் ஆண்டுக்காக அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்ட வருடாந்த வருவாய் இலக்கான 2203 பில்லியன் ரூபாயை எட்டியுள்ளதாக இலங்கை உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த 19ஆம் திகதி இந்த இலக்கை எட்டியதாகவும் திணைக்களத்தின் வரலாற்றிலேயே ஈட்டப்பட்ட மிக உயர்ந்த வருவாய் இது எனவும் திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் ருக்தேவி PH Fernando தெரிவித்துள்ளார். எதிர்வரும் நாட்களில் இதனை மேலும் அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே இந்த வரலாற்று சாதனைக்கு தங்களது வரி பங்களிப்பின் மூலம் ஆதரவளித்த வரி செலுத்துவோருக்கு அவர் நன்றியை தெரிவித்துக் கொண்டதுடனும் இதற்காக அர்ப்பணிப்புடன் பணியாற்றிய திணைக்கள ஊழியர்கள் மற்றும் ஏனைய அரச தனியார் நிறுவன ஊழியர்களுக்கும் தனது பாராட்டுக்களை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் மண்டைதீவில் முன்மொழியப்பட்டுள்ள சர்வதேச கிரிக்கெட் மைதானம் மற்றும் விளையாட்டு வளாக திட்டம் சட்டவிரோதமானது எனவும் இது அத்தீவின் சூழலியல் மற்றும் உள்ளூர் சமூகங்களுக்கு பாரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் எனவும் இலங்கை வனவிலங்கு மற்றும் இயற்கை பாதுகாப்பு சங்கம் எச்சரித்துள்ளது. இத்திட்டம் அமையவுள்ள பகுதியில் கண்டல் தாவரங்கள், கடல் புற்கள், உப்பளங்கள் மற்றும் மண்டைதீவு வனச்சரகம் போன்ற முக்கியமான சூழலியல் மண்டலங்கள் இருப்பதாக ஜனாதிபதி அனுரகுமாராவுக்கு அனுப்பியுள்ள கடிதத்திலேயே இலங்கை வனவிலங்கு மற்றும் இயற்கை பாதுகாப்பு சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. கடலோர பாதுகாப்பு மற்றும் கடலோர வள முகாமைத்துவ சட்டத்தின் கீழ் தேவையான எவ்வித சட்டபூர்வ அனுமதியையும் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நிறுவனம் பெறவில்லை எனவும் அந்த சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. மண்டதீவு ஒரு இயற்கை வெள்ளத்தடுப்பு வலயமாகவும் மழைக்காலங்களில் இப்பகுதியில் நீரில் மூழ்கும் வாய்ப்பு உள்ளதனால் இங்கே பாரிய கட்டடங்களை மேற்கொள்வது நிதி விரயத்திற்கும் தொடர்ச்சியான பராமரிப்பு செலவுகளுக்கும் வழிவகுக்கும். அதிகாரிகளுக்கு தவறான தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளதாக கவலை தெரிவித்துள்ள குறித்த சங்கம் இது இலங்கையின் நிலையான அபிவிருத்தி கொள்கைக்கு எதிரானது என்றும் கூறியுள்ளது.
எங்கள் எதிர்ப்பு யாழ்ப்பாணத்தில் விளையாட்டு வசதிகளை மேம்படுத்துவதற்கு எதிரானது அல்ல, மாறாக சூழலியல் முக்கியத்துவம் வாய்ந்த மண்டதீவில் இத்திட்டத்தை முன்னெடுப்பதற்கும் சுற்றுச்சூழல் சட்டங்கள் மீறப்படுவதற்கு மட்டுமே என இலங்கை வனவிலங்கு மற்றும் இயற்கை பாதுகாப்பு சங்கம் தெளிவுபடுத்தியுள்ளது. இத்திட்டத்தை உடனடியாக நிறுத்தி இது குறித்து விசாரணை நடத்துமாறு ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இந்தோனேசியாவின் மத்திய ஜாவாவில் திங்கட்கிழமை ஏற்பட்ட பாரிய பேருந்து விபத்தில் குறைந்தது 16 பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் 18 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. விபத்து நடந்த நேரத்தில் பேருந்தில் 34 பயணிகள் பயணம் செய்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்தோனேசியா தலைநகர் ஜகார்த்தாவிலிருந்து ஜோககர்த்தா நகருக்கு பேருந்து சென்று கொண்டிருந்தது. பேருந்து வீதியின் நடுவேயுள்ள ஒரு வேலியில் மோதி கவிழ்ந்ததாக கூறப்படுகிறது. முதற்கட்ட விசாரணைகளின்படி பேருந்து அதிவேகமாக இயக்கப்பட்டதே விபத்துக்கான காரணம். காயமடைந்த பயணிகள் உடனடியாக அருகே உள்ள வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. உலகில் மிகப்பெரிய தீவான கிரீன்லாந்தை அமெரிக்காவுடன் இணைக்கும் தனது நீண்டகால விருப்பத்தை நிறைவேற்றும் வகையில் அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அந்த நாட்டிற்கு ஒரு விசேட தூதுவரை நியமித்துள்ளார். ட்ரம்பின் இந்த தன்னிச்சையான நடவடிக்கை டென்மார்க் மற்றும் கிரீன்லாந்து ஆகிய நாடுகளிடையே பெரும் இராஜதந்திர நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. லுசியானா மாகாண ஆளுநர் ஜெப் லென்ரி என்பவரையே கிரீன்லாந்திற்கான விசேட தூதுவராக ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து சமூக ஊடகத்தில் பதிவிட்ட லென்ரி, கிரீன்லாந்தை அமெரிக்காவின் ஒரு பகுதியாக மாற்றும் இந்த கௌரவமான பணியை ஏற்றுக்கொள்வதில் மகிழ்ச்சி என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தனது இறையாண்மைக்கு அச்சுறுத்தல் விடுக்கும் இந்த நடவடிக்கையை டென்மார்க் வன்மையாக கண்டித்துள்ளது. இதுகுறித்து விளக்கம் கோருவதற்காக அமெரிக்கா தூதுவருக்கு டென்மார்க் வெளிவிவகார அமைச்சு அவசர அழைப்பு விடுத்துள்ளது. சர்வதேச சட்டங்களின்படி எல்லைகளையும் இறையாண்மைகளையும் மதிக்க வேண்டும். ஒரு நாட்டை மற்றும் ஒரு நாடு இணைத்துக் கொள்ள முடியாது என டென்மார்க் பிரதமர் எச்சரித்துள்ளார். கிரீன்லாந்து அந்த நாட்டு மக்களுக்கே சொந்தமானது. எமது எதிர்காலத்தை நாங்களே தீர்மானிப்போம் என அந்த நாட்டின் பிரதமர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இதனிடையே டென்மார்க்கின் ஒருமைப்பாட்டிற்கு முழு ஆதரவு வழங்குவதாக ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் தெரிவித்துள்ளார். சுமார் 57,000 மக்கள் வாழும் கிரீன்லாந்தில் டென்மார்க்கின் ஒரு பகுதியாக இருந்தாலும் விரிவான சுயாட்சி அதிகாரத்தை கொண்டுள்ளது. எனினும் அதன் பாதுகாப்பு மற்றும் வெளியுறவு கொள்கைகள் டென்மார்க்கின் வசமே உள்ளன. கிரீன்லாந்தில் உள்ள அபரிவிதமான கனிம வளங்கள் மற்றும் அதன் முக்கிய இராணுவ அமைவிடம் காரணமாக அதனை விலைக்கு வாங்க ட்ரம்ப் 2019 ஆண்டிலேயே முயற்சி செய்திருந்தார். தற்போது மீண்டும் ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுள்ள நிலையிலேயே இந்த முயற்சியில் அவர் தீவிரமாக இறங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. பிரதான செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். எங்களோடு இணைந்திருக்கின்ற அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.